பாடலும் வரலாறும் பாகம் எட்டு. அருள் நிறைந்தவர் பூரண இரட்சகர். பாமாலை எண் முன்னூற்றி அறுபத்தி ஆறு. My faith looks up to thee. என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நமது ஆராதனைகளில் பாடப்படும் பாடல்கள் கிறிஸ்தவ ஜீவியத்தை குறித்த வெவ்வேறு பொருள்களின் பேரில் எழுதப்பட்டவை. அருள் நிறைந்தவர் என்னும் இப்பாடல் பிரார்த்தனை என்னும் பொருளில் எழுதப்பட்டது. முதல் மூன்று கவிகளில் ஆண்டவரின் சகாயத்தை வாழ்நாள் முழுவதும் அளிக்க ஜெபித்து, கடைசி கவியில் மரிக்கும் காலத்தில் ஆறுதல் தந்து மோட்சத்தில் சேர்க்கும்படி மன்றாடி பாடும் பாடலாகும் இது. இதை எழுதிய லே ரே பாமர் போதகர் அமெரிக்காவில் ரோட் ஐலண்ட் மாகாணத்தில் காம்ப்டன் நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி பிறந்தார். இவரது தந்தை ஒரு நீதிபதி. தமது இளவயதில் பாஸ்டன் நகரில் வளர்ந்து பின் அங்குள்ள ஒரு மளிகை கடையில் கணக்கராக வேலை பார்த்தார். பின்பு ஏல் பல்கலைக்கழகத்தில் மூன்று ஆண்டுகள் கற்று தேறி பட்டமும் பெற்று நியூயார்க் நகரில் ஒரு பெண் பாடசாலையில் ஆசிரியராக அமர்ந்தார். வேலை பார்க்கும்போதே சுயமாக வேத சாஸ்திரம் கற்று ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு குரு பட்டம் பெற்றார். பின்பு முப்பது ஆண்டுகள் இரு சபைகளில் போதகராக ஊழியம் செய்தார் ரே பாமர் போதகர். ரே பாமர் குரு பட்டம் பெற்று போதகரான பின் அவருக்கு கிறிஸ்தவ பாடல்கள் எழுத ஆவல் உண்டாயிற்று. ஒரு நாள் மாலையில் தமது அறையில் உட்கார்ந்து ஏதாவது ஒரு பாடல் எழுத ஆவல் கொண்டு தமது முதல் பாடலாக அருள் நிறைந்தவர் என்னும் பாடலை ஆறு கவிகளுடன் எழுதி தன் சட்டைப்பையில் வைத்துவிட்டு இரண்டு ஆண்டுகளாக அதை மறந்து விட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டில் பாஸ்டன் நகரில் அவரது நண்பரான லெவல் மேசன் பண்டிதரை சந்தித்தார். அப்போது மேசன் பண்டிதர் சமுதாய வழிபாடுகளில் பாடுவதற்கேற்ற ஆவிக்குரிய பாடல்கள் என்னும் ஒரு பாட்டு புத்தகத்தை தொகுப்பதில் ஈடுபட்டிருந்தார். இப்புத்தகத்தில் சேர்த்து கொள்ளத்தக்க பாடல்கள் தம்மிடம் உண்டா என மேசன் பண்டிதர் பாமர் போதகரை கேட்க, அவர் இரு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டு தமது சட்டைப்பையிலிருந்து அருள் நிறைந்தவர் என்னும் பாடலை கொடுத்தார். பண்டிதர் இதை ஒரு சிறந்த பாடலாக கருதி தாமே அதற்கு ஆலிவெட் என்ற ராகத்தையும் எழுதினார். மேலும் அவர் போதகரை நோக்கி, நீங்கள் அநேக ஆண்டுகள் உயிருடன் இருந்து மக்களுக்கு அநேக நற்காரியங்களை செய்யக்கூடும். ஆனால் பின் சந்ததியார் இந்த ஒரே பாடலின் மூலமாகத்தான் உம்மை அறிந்து கொள்வார்கள் என்று போற்றியுள்ளார். இப்பாடல்தான் பாமர் போதகர் தமது வாழ்க்கையில் எழுதிய முதல் பாடல். இதன் இறுதி அடிகளை எழுதும்போது அதிக உணர்ச்சியால் பரவசமடைந்து கண்களில் நீர் ததும்பியதாக அவரே கூறியுள்ளார். நமது ஆண்டவர் அருள் நிறைந்தவராகவும் பூரண இரட்சகராகவும் இருப்பதை தமது உள்ளத்தில் உணர்ந்து எவ்வகை கலக்கம் நேரிடினும் அவரே தகுந்த சகாயமும் ஆறுதலும் செய்ய வல்லவர் என்பதை இப்பாடலின் மூலம் உணர்த்துகின்றார். இப்பாடல் முதல் முறையாக இங்கிலாந்தில் பிரசுரமான போது பரிசுத்தவான்கள் உலக வாழ்க்கையை நீத்து விண்ணுலகம் செல்லும்போது பாட அல்லது பாட கேட்க விரும்பும் பாட்டு என போற்றப்பட்டது. பாமர் போதகர் இப்பாடலுக்கு ஆறு கவிகள் எழுதினார். ஆனால் நமது புத்தகங்களில் நான்கு கவிகள் மாத்திரமே உள்ளன. தமது வாழ்க்கையில் அநேக பாடல்கள் எழுதியதுடன் லத்தீன் மொழியிலிருந்தும் பல பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தார். ஆனால் இவற்றிற்கு ஊதியம் பெற மறுத்துவிட்டார். அவர் எழுதிய இதர இதர பாடல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படவே இல்லை. ரே பாமர் போதகர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமது எழுபத்தி ஒன்பதாம் வயதில் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். இப்பாடல் தந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.